ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கடைசியாக ஒரு ஓரெழுத்து ஒரு மொழி பார்ப்போம். இது கொஞ்சம் இன்றைக்கி பார்த்ததுல பெரிய ஆன்சர்ஸ், அதாவது கிட்டத்தட்ட 26 ஆன்சர்ஸ் இருக்குங்களா. இப்போ இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஸ்டோரி எதை வச்சு மேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, தோனியை வச்சு நம்ம அவங்கள வச்சு இதை மேக் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஸ்டோரி வந்து இன்கேஸ் கிரிக்கெட் பற்றி சுத்தமாக தெரியாதவங்க, இப்போ மேபி ஏன்னா கேர்ள்ஸ் நிறைய பேர் பார்க்காம இருப்பாங்க இல்லை கிரிக்கெட்டை, ஸோ அவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் செட் ஆகாமல் போகும். ஸோ இந்த ஸ்டோரி எக்ஸாக்டாக யாருக்கு செட் ஆகலையோ, ஏன்னா இது செட் ஆகாது நிறைய பேருக்கு. ஸோ இவங்க மட்டும் என்ன பண்ணுங்கன்னா, பர்சனலாக எனக்கு இந்த தோனி ஸ்டோரி செட் ஆகலை அப்படின்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா அவங்க எல்லாருக்காகவும் நான் புதுசாக இது கிரியேட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இதை பற்றி தெரிஞ்சவங்க, தோனி பற்றி தெரிஞ்சவங்க இதை யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சரிங்களா? இப்போ இதை வச்சு பார்த்துக்கோங்க. என்ன அப்படின்னா, அதாவது குரில்கா அப்படின்னா தோனி ஸ்டோரின்னு சொல்லிட்டு பேசிட்டோமா. என்ன அப்படின்னா, இப்போ தோனின்றவங்க கண்டிப்பாக நமக்கு தெரியும். இப்போ ஏன் நம்ம இதை இந்த ஸ்டோரி யூஸ் பண்ணியிருக்கோம்னா, இதில் தோனி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும், அதன் அடிப்படையில் இதை தோனி ஸ்டோரின்னு நம்ம யூஸ் பண்ணிட்டோம். இப்போ தோனின்றவங்க இயற்கையாக நமக்கு என்ன தெரியும்னா, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடியது ஷார்ட்கட்டில் வராததை நம்ம பார்த்துடலாம். என்னன்னா, செல்வன் மணி, அதாவது தோனி வந்து நம்ம கிரிக்கெட்டர்ஸ்ல கொஞ்சம் பணக்காரரு, காசு அதிகமாக வச்சிருக்கக்கூடியதுன்னு நமக்கு தெரியும். அப்போ செல்வன் அவர் வந்து ஆல்ரெடி ஒரு செல்வனாக தான் இருக்கிறாரு. மணினா பணம். ஸோ ஆல்ரெடி அவர்கிட்ட செல்வமும் இருக்கும், காசு மணிலாம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் தோனின்றது நமக்கு ஏற்கனவே தெரியும். இது ஸ்டோரிக்குள்ளே வராது. அடுத்து திங்கள்னு ஒரு வார்த்தை இருக்கா? திங்கள்னா என்ன? மாதம்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா, இப்போ இது ஸ்டோரிக்குள்ளே வரலன்னா, பொதுவாகவே இப்போ 1 இயர் இருக்கா, இப்போ தோனின்றவங்க ஐபிஎல் மட்டும்தான் ப்ளே பண்ணுவாங்க. ஸோ திங்கள்னா மாசமா, குறிப்பிட்ட மாதம் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும்னா தோனியை வந்து பார்க்க முடியுன்றதுனால திங்கள் அப்படின்றத தனி ஆன்சர் வரணுன்றது நமக்கு தெரியணும். இது இல்லாமல் எது ஷார்ட்கட்டில் வராதுன்னா கதிரவன் அப்படின்றது வராது. ஏன்னா கதிரவன்றது நமக்கு பொதுவாக சூரியன் எந்த கலர்னு தெரியும்னா எல்லோ கலர்னு தெரியும். தோனினாலே நமக்கு சிஎஸ்கேன்னு தெரியுன்றதுனால அவங்களும் எல்லோ கலர் தான் போடுவாங்க. ஸோ கதிரவனும் எல்லோ கலர் தான். அப்போ 4 விஷயம் ஸ்டோரிக்குள்ளே வரல. என்னதுன்னா, ஏற்கனவே அவர் பணக்காரரு, காசு வச்சிருக்கவங்கன்னு தெரியும். ஸோ செல்வனு மணி தெரிஞ்சது. குறிப்பிட்ட மாதம் மட்டும்தான் ஒரு வருஷத்துல வருவார். ஐபிஎல் சீசன்னா ஒரு மாதம் 2 மாதம் நடக்க போகுது. அப்போ அந்த மாதம் மட்டும்தான் அவர் இருப்பாருன்றதுனால இந்த திங்கள்ன்றது நம்ம வச்சுக்கிட்டோம். கதிரவன் yellow colour, so Dhoni CSK yellow கலருன்றதுனால இதை வச்சாச்சு. இப்போ இந்த 4 விட்டுருங்க, 26ல் 4 போயிடுச்சா, ரிமைனிங் 22 இருக்குல்ல, அதுக்கு மட்டும் இந்த ஸ்டோரி பார்க்கலாம். என்ன அப்படின்னா, தோனின்னு தெரிஞ்சிச்சா? இப்போ நம்ம தோனி என்னன்னு சொல்லி கூப்பிடுவோம், தலை தோனின்னு சொல்றோமா? அப்போ தலை ஒரு ஆன்சர், கரெக்டா? இப்போ தலை தோனி தெரிஞ்சிச்சா? அடுத்து கிங்குன்னு அவரை நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கூப்பிடலாம் ஆட்டோமேட்டிக்கா. எப்படி நம்ம வந்து இப்போ கிங் கோலின்னு சொல்றோமோ இவரையும் நம்ம என்னன்னு சொல்லிக்கலாம்னா கிங் அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்போ தோனின்றது தெரியும், அவரோட நிக்நேமாக வந்து தலை தோனின்னு சொல்றோம். எப்படி இப்போ நம்ம கிங் கோலின்னு சொல்றோமோ இவரையும் நம்ம ஆட்டோமேட்டிக்காக கிங்குன்னு சொல்லலாம், கரெக்டா? அப்போ இது ஒரு 3 முடிஞ்சிச்சுங்க. கீழே வேங்கோல் விகுதின்னு ஒரு ஆன்சரு, உடல் நலம் நீர் திரவியம் அப்படின்னு ஒரு ஆன்சர் இருக்கு. இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ தோனின்றவங்க ஏற்கனவே இந்தியன் கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர்மெண்ட் ஆன ஒரு பர்சன் தான், கரெக்டுங்களா? இப்போ ஆனாலும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 40+ ஒரு 42 ஏஜ் ஆனாலும் ஐபிஎல் வந்து அவங்களால என்ன பண்ண முடியுதுன்னா விளையாட முடியுது. அதுக்கு ஒரே காரணம் அவருடைய உடல் நலம் இன்னமும் நல்லா இருக்குன்றதுனால தான் விளையாட முடியுது. அப்போ ரிட்டையர்மெண்ட் ஆனாலும் இன்னும் விளையாடுறாருன்னா என்ன அர்த்தம்? உடல் நலம் நல்லா இருக்குன்னு அர்த்தம், கரெக்டா? அப்போ இந்த உடல் நலம் அவருக்கு நல்லா இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவர் வந்து அதிகமாக தண்ணி குடிப்பார் அப்படின்னு நம்மளா சும்மா வச்சுக்கிறோம். உடல் நலம் நல்லா இருக்கு, இன்ன வரைக்கும் நல்லா இருக்கு, மேட்ச் விளையாடுறாங்க அப்படின்னா அவருக்கு உடல் நலம் நல்லா இருக்க காரணம் நீர் அதிகமாக குடிப்பார் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறோம். நீர்னாலும் ஆட்டோமேட்டிக்காக திரவியம் வந்துடும். அப்போ இன்ன வரைக்கும் உடல் நலம் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் நீர் திரவியம் தான். இதனால தான் அவர் இன்னும் எப்படி இருக்காரு அப்படின்னா எங்கா இருக்காரு அப்படின்னு வச்சு இந்த வியங்கோல் விகுதியில் வர எங்குன்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அதை எடுத்துட்டோம். என்ன சொன்னோம் அப்படின்னா ஆல்ரெடி ரிட்டையர்மெண்ட் ஆயிருந்தாலும் இன்னமும் 42 வயசுக்கு மேலே விளையாடுறதுக்கு ஒரே காரணம் உடல்நலம் நல்லா இருக்கு, காரணம் நீர் திரவியம், தண்ணி அதிகமாக குடிக்கிறதுனால மட்டும்தான் அவர் இன்னமும் எங்க உடல் நலத்தோட நல்லா இருக்கிறாரு அப்படின்னு ஒரு 5 ஆன்சர் முடிஞ்சிச்சுங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா பொதுவாக தோனி ஃபேன்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரியும் என்னன்னா, எடுத்தோடனே தோனி வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா 6 அடிக்க போக மாட்டாங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து பார்ப்பாங்க. அதாவது பால் பிச்சு எல்லாத்தையும் பார்த்துட்டு பொறுமையாக பொறுத்து பார்த்து தான் அடிப்பாங்கன்றதுனால பொறுத்து ஒரு ஆன்சரு. ஒன்ஸ் அந்த பொறுத்ததுக்கு அப்புறமா அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பவுலர்ஸ் எல்லாருக்குமே இவர் என்னவா மாறிடுவார்னா யமனா மாறிடுவார். ஐ மீன் ஆன்சர் நமனு வில்லனா மாறிடுவார், கரெக்டா? அதாவது கொஞ்ச நேரம் தான் பொறுத்து பார்ப்பாங்க. ஒன்ஸ் அந்த பீரியட் முடிஞ்சிச்சுன்னா பவுலர்ஸ் யார் வந்தாலும் பார்த்து பயப்படுவாங்க. யமனை பார்க்குற மாதிரி பார்த்து தோனியை பார்த்து என்ன பண்ண போறாங்கன்னா பயப்பட போறாங்க. எல்லாருக்குமே அவர் என்னவா மாறிடுவார்னா வில்லனா மாறிடுவார். அந்த லாஸ்ட் ஒரு 2 ஓவர் அந்த மாதிரி அடிக்க ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் வில்லனா மாறிடுவார். எல்லாரும் இவரை பார்த்து யமனை பார்த்து பயப்படுற மாதிரி பயப்படுவாங்க, கரெக்டா? அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒன்ஸ் பொறுத்து பார்த்தாரு, அதுக்கப்புறம் அந்த அடிக்கிற பீரியட் வந்து லாஸ்ட் 2 ஓவர், ஐ மீன் 6 அடிக்கிற பீரியட் அது வந்துடுச்சுன்னா இப்போ அவர் என்ன பண்ண போறாருன்னா 6 அடிக்க ட்ரை பண்ண போறாரு. ஒன்ஸ் அவர் 6 அடிக்க பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய அந்த பேட் ஸ்பீடு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, ஐ மீன் அவர் அடிக்க போறாரு அப்படின்னா லைட்டோடைய வேகம் எவ்வளோ இருக்கோ அதை விட வேகமாக வந்து அவர் பேட்டை வந்து என்ன பண்ணுவார்னா ஹிட் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி வச்சுக்கிறோம். லைட்டோடைய வேகத்தை விட அவர் 6 அடிக்க போறாரு அப்படின்னா அதோட ஸ்பீடு வந்து இருக்கும் அப்படின்னு வச்சுக்கிட்டு ஒலி ஒரு ஆன்சரு. இப்போ 6 அடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோ, அந்த பால் என்ன ஆகும் அப்படின்னா காற்றுல பறக்கும். ஐ மீன் மேலே காற்றுல என்ன பண்ணும்னா நிறையா வந்து அப்படியே ஃபுல்லாக பறக்க போகுது. எங்கே அப்படின்னா பறந்து வானத்து வழியா, முகில்னா மேகமா, அப்போ அவர் அடித்தாரு, ஒலியோட வேகத்தை விட வேகமாக அடிச்சிருவாரு. அடித்ததுக்கு அப்புறமா அந்த பால் என்ன ஆகும்னா காற்றுல பறந்து வானத்து வழியா, முகில்னா மேகம் வானம் வச்சுக்கலாமா, வானத்து வழியா என்ன பண்ணும் அப்படின்னா ரொம்ப மைல் தூரம் போய், அப்போ இந்த இடத்துல மைல் அப்படின்னா நம்ம அந்த கிலோமீட்டர் மைல் இருக்குல்ல அதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப மைல் தூரம் போய் எங்கே போய் விழும்னா இமயமலையில் போய் விழும். இப்போ 6 ஆன்சர் வந்துச்சு பாருங்க. என்ன அப்படின்னா அவர் ஹிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, 6 அடிக்கிறாரு அப்படின்னா அதோட வேகம் எப்படி இருக்குன்னா ஒலியை விட அதிகமாக இருக்கும். அடித்த உடனே அந்த பால் என்ன ஆகும்னா காற்றுல பறக்கும். காற்றுல பறந்து வானத்து வழியாக மேகத்து வழியாகவே ரொம்ப மைல் தூரம் போய் எங்கே விழுனா இமயமலையில் போய் விழுமா. சும்மா இமேஜினேஷன் வச்சுக்கிறோம். இமயமலையில் போயிட்டு என்ன பண்ண போகுதுன்னா அது போய் என்ன பண்ண போகுதுன்னா விழ போகுது. முடிஞ்சிச்சுங்களா? இதில் 6 ஆன்சரு. இல்லை இன்கேஸ் அவர் அடிக்க பார்க்கும்போது அவுட் ஆகிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், டீமில் அவர் அவுட் ஆகிட்டார் அப்படின்னா நாதி இல்லாமல் போயிடும் டீம் அப்படின்னு சும்மா ஒரு வார்த்தைக்கு வச்சுப்போம். அதாவது நாதி அப்படின்னு ஒரு வார்த்தை வச்சு நானா நான்முகனு, தீனா திருமால். ஐ மீன் இன்கேஸ் அடிக்க போகும்போது இன்கேஸ் அவுட் ஆகிட்டாருன்னா டீம் ஆக அப்புறம் ஹிட்டர்ஸ் யாரும் இல்லை, ஐ மீன் சிக்ஸ் அடிக்க அடுத்து ஆள் வர மாட்டாங்க. அப்போ டீமில் நாதி இல்லாமல் போயிடும்னு சொல்லுவாங்க. அப்போ நான்முகன் ஒரு ஆன்சரு, திருமால் அப்படின்றது ஒரு ஆன்சரு. இப்போ சிஎஸ்கே மேட்ச்னு வந்தாலே சரி, பசங்க எப்படி இருப்பானுங்கன்னா தீயாக இருப்பானுங்க. மேட்ச் பார்க்கும்போது ரொம்ப தீயாக இருப்பாங்க. அப்போ தீ ஒரு ஆன்சரு, ஆ அப்படின்னா ஆன்மா அப்படின்றது ஒரு ஆன்சரு. இது முடிஞ்சிச்சிங்களா? கடைசியாக இருக்கிறது மேட்ச் வின் ஆயிடுச்சு அப்படின்னா மனம் எப்படி இருக்கும்? பார்க்குற எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும். இது வரைக்கும் என்ன இருக்குது அப்படின்னா 22 ஆன்சர் இருக்கும். கரெக்டாக? அது அப்போ ஓவராலாக ஒரே ஒரு டைம் சொல்லணும் அப்படின்னா ஷார்ட்கட்டில் வராமல் 4 ஆன்சர் இருக்குது. அது என்னன்னா தோனி ஏற்கனவே பணக்காராக இருக்காரு, செல்வனாக இருக்காரு, மணி அதிகமாக இருக்குது. குறிப்பிட்ட மாதம் மட்டும்தான் ஒரு 1 இயரில் நம்ம பார்க்க முடியும், ஐபிஎல் டைமில் மட்டும். ஸோ மாதம்னா திங்கள். இது இல்லாமல் வராதது கதிரவன். கதிரவன் எல்லோ கலரு, சிஎஸ்கேனாலும் எல்லோ கலர் தான். இது ஷார்ட்கட்டில் வராது ஸ்டோரியில். இப்போ இந்த 22 பார்த்தீங்கன்னா தோனின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்கள நம்ம தலை தோனின்னு கூப்பிடுவோம். கிங் கோலின்னு சொல்கிற மாதிரி இவரையும் கிங்குன்னு சொல்லலாம். ஸோ அரசன் அப்படின்ட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இவங்க வந்து ரிட்டையர்மெண்ட் ஆன ஒரு பிளேயர்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் 42 வயசுக்கு அப்புறமும் இன்னமும் ப்ளே பண்ண முடியுது, விளையாடுறாங்க அப்படின்னா ஒரே காரணம் அவங்க உடல்நலம் நல்லா இருக்கு அப்படின்னு தான். அந்த உடல்நலம் நல்லா இருக்க காரணம் என்னன்னா நீர் அதிகமாக குடிப்பாங்க, திரவியம் வந்து அதிகமாக எடுத்துக்கிறதுனால இன்னமும் ஒரு உடல்நலம் வந்து எப்படி இருக்குன்னா எங்கே இருக்கு அப்படின்னு வச்சு வேங்கோல் விகுதி முடிச்சாச்சு. ஓகே, இப்போ இதை நம்ம வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா உடனே அவர் என்ன பண்ண மாட்டார்னா சிக்ஸ் அடிக்க போக மாட்டார். கொஞ்ச நேரம் பொறுத்து பார்ப்பார், பிச்செல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பொறுத்து பார்த்துட்டு ஒன்ஸ் அடிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாருன்னா பவுலர்ஸ்லாம் அவரை பார்த்து எமனை பார்க்குற மாதிரி பயப்படுவாங்க, எல்லாருக்கும் ஒரு வில்லனாக மாறிடுவார். கரெக்டாக? ஒன்ஸ் ஹிட் பண்ணிட்டாரு, சிக்ஸ் அடிச்சிட்டாருன்னா அதோட வேகம் எப்படி இருக்குன்னா ஒலியோட வேகத்தை விட அதிகமாக இருக்கும். அடித்த பால் எங்கே போகும்னு கேட்டாங்கன்னா இதை அப்படியே சொல்லணும். அடித்த பால், தோனி அடித்த பால் எங்கெங்கே போகும்னு கேட்டாங்கன்னா காற்றுல அது பாட்டுக்கு பறக்குங்க, அது வந்து அப்படியே மேகத்துக்கு வழியாகவே ரொம்ப மைல் தூரம் போய் இமயமலையில் போய் விழுந்துரும் அவர் அடிக்கிற அந்த ஹெலிகாப்டர் ஷாட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லணும். இல்லை இன்கேஸ் அவுட் ஆகிட்டாரு அப்படின்னா என்னங்க ஆகுதுன்னா டீமே நாதி இல்லாமல் போயிடும். நானா நான்முகனு, தீனா திருமாலு அப்படின்னு சொல்லிடணும். சிஎஸ்கே மேட்ச்னாலே பசங்க வந்து தீயா இருப்பானுவ. அப்போ தீனா தீ ஒரு ஆன்சரு, ஆனா ஆன்மா ஒரு ஆன்சரு. ஜெயிச்சிருச்சு மேட்ச் வின் அப்படின்னா மனம் எப்படி இருக்க போகுது? சந்தோஷமா இருக்க போகுது. இந்த தோனி ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பர்சனலாகவும் சொல்லுங்கள்.